வணக்கம் மக்களே. முதல் 4 டெஸ்ட் போட்டிக்கான பிட்ச்களை பேட்டர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் வகையில வடிவமைச்ச இங்கிலாந்து அணி நிர்வாகம் தற்போது 5வது டெஸ்ட் போட்டிக்கான பிட்ச் பவுலர்களுக்கு சாதகமா வடிவமைச்சிருக்காங்க. இதனால முதல் 4 போட்டிகள்ல இல்லாத அளவுக்கு ஸ்விங் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் அதிகமாகவே இருக்கு. இதை தாக்கு பிடிக்க முடியாம இந்திய அணி பேட்டர்கள் அடுத்தடுத்து ஆட்டமிழந்து ஷாக் கொடுத்துட்டு வராங்க. குறிப்பா ஓபனர்கள் யசஸ்வி jaiswal 9 பந்துகளை எதிர்கொண்டு 2 ரன்களையும், KL rahul 40 பந்துகளை எதிர்கொண்டு 14 ரன்களையும் எடுத்து ஆட்டமிழந்திருக்காங்க. இந்த முறை இந்த 2 வீரர்களும் பெரிய ஸ்கோர் அடிக்காம வெளியே போனது அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அடுத்து மூன்றாவது இடத்துல ஆடிய சாய் சுதர்ஷன் பொறுப்போட விளையாடி பெரிய இன்னிங்ஸை கட்டமைக்க முடிவு செஞ்சாரு. இதனால 100+ பந்துகளை எதிர்கொண்டு மிகவும் நிதானமா ரன்கள் சேர்க்க ஆரம்பிச்சிருக்காரு. இறுதியில 108 பந்துகள்ல 38 ரன்கள் எடுத்து அவுட் ஆனாரு. அதோட கேப்டன் subhman gill 35 பந்துகளை எதிர்கொண்டு 21 ரன்கள் எடுத்து ரன் அவுட் ஆயிருப்பாரு. கில்லுடைய இந்த எதிர்பாராத ரன் அவுட் இந்திய ரசிகர்களிடையே பெரிய அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருந்துச்சு. அதோட பெவிலியன் திரும்பிய subhman gill தன்னோட கோவத்தை கிளாஸ்ல காமிச்சிருக்காரு. அடுத்ததா ரவீந்திர jadeja 13 பந்துகளை எதிர்கொண்டு 9 ரன்களையும், துருவ் ஜூரல் 40 பந்துகளை எதிர்கொண்டு 19 ரன்களையும் எடுத்திருந்தாங்க. அடுத்தடுத்து ஆட்டம் இழந்து ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்திருக்காங்க. இதனால முதல் நாள் முடிவுல இந்திய அணி 6 விக்கெட் இழப்புக்கு 204 ரன்களை மட்டுமே எடுத்திருந்தாங்க. கருண் நாயர் 98 பந்துகளை எதிர்கொண்டு 52 ரன்களையும், வாஷிங்டன் சுந்தர் 45 பந்துகளை எதிர்கொண்டு 19 ரன்களையும் எடுத்து களத்துல இருக்காங்க. 2017ஆம் ஆண்டுல கருண் நாயர் முச்சதம் அடிச்சதுக்கு அப்புறம் தற்போதுதான் அவர் அரை சதம் எடுத்திருக்காரு. ஓவல் மைதானத்துல ரெண்டாவது நாள்லயும் பீச் வேகத்துக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. இருந்தாலும் பந்து 64 ஓவர்கள் பழசா மாறிடுச்சு. அடுத்து 16 ஓவர்கள், அதாவது முதல் செஷன்ல 1.5 மணி நேரம் வரைக்கும் இந்திய அணிக்கு ஆபத்து இருக்காது. இந்த சமயத்துல இந்திய அணி ரன்ஸ் அடிக்க முடியும். அதுக்கப்புறம் புது பந்து வந்துரும். அதனால முதல் செஷன்ல இந்திய அணி ரிஸ்க் எடுத்து ரன்ஸ் அடிக்கிறது அவசியம் தேவை. பிட்ச் வேகத்துக்கு சாதகமா இருக்கிறதால 250+ ரன்கள் அடிச்சாலே அது நல்ல விஷயமா பார்க்கப்படும். காரணம், வேகத்துக்கு சாதகமான பிட்ச்ல முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, ஆகாஷ்தீப் ஆகிய 3 பேராலையும் அபாரமா பந்து வீச முடியும். இதனால முதல் செஷன்ல இந்திய அணி தாக்கு பிடிச்சு 250+ ரன்கள் எடுத்தாலே அது நல்ல விஷயமா பார்க்கப்படுது. இங்கிலாந்து அணியில கஸ் அகஸ்டன் பந்து வீச்சு பிரமிக்க வைக்கிற வகையில இருக்குது. 19 ஓவர்களை வீசி 7 மெய்டன்களை வீசி வெறும் 31 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து 2 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. அதாவது ஓவருக்கு சராசரியா 1.6 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்திருக்காரு. மற்ற பவுலர்கள் சராசரியா 3 ரன்களுக்கு மேலதான் விட்டு கொடுத்திருக்காங்க. இதனால ரெண்டாவது நாள் முதல் செஷன்ல அகின்சனை மட்டும் சமாளிச்சாலே இந்திய அணியால ரன் சேர்க்க முடியும் அப்படின்னு கருதப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.